Sindhu Bhairavi new promo. ஸ்னேகாவை சிந்துவுடைய அப்பா கண்டிச்சிட்டு இருக்காங்க. இங்கே பாரும்மா ஸ்னேகா, ஒவ்வொரு முறையும் நீ என் பொண்ணை ரொம்ப காயப்படுத்திட்டு கஷ்டப்படுத்திட்டு இருக்க. உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டும் பாரு. அதை விட்டுட்டு தேவையில்லாமல் என் பொண்ணை அப்படி கஷ்டப்படுத்துறது இப்படி கஷ்டப்படுத்துறது எதுவாச்சும் தெரிஞ்சிச்சுன்னா நான் சும்மா விட மாட்டேமான்றாங்க. நானும் போனா போட்டுன்னு பார்த்தா நீ ரொம்ப தான் ஓவராக போய்கிட்டு இருக்கன்றாங்க. உனக்கு எத்தனை முறை சொன்னாலும் புத்தியே வராதா? அது இல்லாத வந்து அடுத்தவங்க புருஷனுக்கு ஆசைப்படுறியேம்மா, இது உனக்கே கொஞ்சமாச்சும் நியாயமாக இருக்கா அப்படின்ட்டு சொல்லிட்டு ரொம்ப கேவலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க ஸ்னேகாவை. ஸ்னேகா அந்த இடத்துல ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏய்யா என்னய்யா பேசுறேன்றாங்க. நான் என்ன பேசுகிறேன், இருக்கிறத தான் பேசிட்டு இருக்கேன்றாங்க. நான் சொல்கிறது எந்த ஒரு தப்பும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன், நான் கரெக்டாக உண்மையாக தான் பேசிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு பயங்கர பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, தேவையில்லாத மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காது, நான் தேவையில்லாதது பேசல, தேவையாக இருக்கிறத தான் பேசிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு மாறி மாறி அந்த இடத்துல ஆர்குமெண்ட்டாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இங்கே பாரு, இன்னொரு டைம் வந்து என் பொண்ணுடைய வாழ்க்கை விஷயத்தில் ஏதாச்சும் வந்து நீ பிரச்சனை பண்ண அதுக்கப்புறம் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுருவாங்க. அதை கேட்ட உடனே ரொம்பவே கோவத்தில் இருந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம ஸ்னேகா. ச்சே, நம்மளை இந்த அளவுக்கு கேவலப்படுத்திட்டாங்க, நம்மளை அசிங்கப்படுத்துறாங்களே, இவங்களை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.